அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 21-7-2024 அருமையான குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள் பௌர்ணமியுடன் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை. பௌர்ணமியிலையும் இதில் பார்த்தீங்கன்னா சிறப்பு என்னென்னா, ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 பௌர்ணமியோடையே இருக்குது. ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் பிரதமை ஆரம்பிக்கிறது. இந்த 4:30 to 6 Rahu காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா சங்கரன் கோயில் தபசு, அது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். சங்கரன் கோவில் வழிபாடு எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கிரும். இதை வந்து கால சர்ப்ப தோஷம்னு கால சர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க சங்கரன் கோயிலில் போய் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் வழிபட்டுட்டு அப்படியே அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காளகஸ்தி போய் வழிபட்டீங்க அப்படின்னா உடனடியாக இந்த ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகிறது. இந்த கால சர்ப்ப தோஷம் கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகிறது. இதை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருக்க மாட்டோம். அதனால் இதை வந்து கடைப்பிடிங்க. வாய்ப்பு இருப்பவங்க சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க. நீங்கள் பௌர்ணமிக்கு மண் சிவ பூஜைக்கு வந்திருக்கிறவங்க காலையில் மண் சிவ பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. எங்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் நடைபெற இருக்கிறது. ராமநாத சுவாமியை வழிபடுவதற்காக காத்திருக்கிறோம். பர்வதவர்த்தினி அம்மனை வழிபடுவதற்காக காத்திருக்கிறோம். ராமேஸ்வரம் ஒவ்வொரு முறை போய் கும்பிட்டாலும் தலைவர் வித்தியாசமாகவே தெரிகிறார், ஏன்னே தெரில. பதஞ்சலி முனிவரை பௌர்ணமி அன்று தரிசிக்க இருக்கிறோம். அதுதான் மிக மிக முக்கியமானது. பௌர்ணமி அன்று ஒரு ஜீவ சமாதியில் போய் சாமி கும்பிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதனால் இறைவன் நமக்காக பொன்னான நேரத்தை நிறைய கொடுக்குறான். நாம தான் அதை வீண் பண்ணிட்டு கடைசியில் வந்து எனக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு வருத்தப்படுறோம். இருக்கும் காலத்தை பொன்னான காலத்தை பயன்படுத்துங்கள். வாங்க வாங்க. திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 4:51 வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை திதி. அதிகாலை 2:49 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். அதிகாலை 1:12 வரைக்கும் வைத்திருதி நிறைவு பெறுகிறது. பின்பு இரவு 11:07 வரைக்கும் விஸ்கம்பம் naamayogam இருக்கிறது. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam. அதிகாலை 5:30 வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு மாலை 4:51 வரைக்கும் பவகரணம். பௌர்ணமி இருக்கிற வரைக்கும் பவகரணம் இருக்கிறது. அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பௌர்ணமியும் பவகரணமும் சேர்ந்து இருக்கிறது. அருமையான விஷயம். ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் லீவில் இருப்பீங்க. அதனால் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வாழ்க்கை வளமாக மாறும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். திங்கட்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களும் திங்கட்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.